எனக்கு வழக்கு, எனக்கு சிறை, எதை பற்றியும் கவலை கிடையாது, எதை பற்றியும் கவலை கிடையாது. உயிரை கொடுத்தவர்கள் எங்கள் இன முன்னோர்கள் என் நிலத்தை காக்க. நாங்கள் தமிழர்கள் என்ற உணர்வை கொடுத்து களத்திலே நிற்கிறோம். எங்களை வீழ்த்துவது என்பது அவ்வளவு எளிதல்ல. இந்திய நாட்டை யார் ஆள்வது என்கிற தேர்தலுக்கே 36 லட்சம் மான தமிழ் மக்கள் தேடி முத நாள் கொடுத்த ஒரு மைக்கு சின்னம், அதுக்கு வாக்கை செலுத்தி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக என்னை உயர்த்தியிருக்கிறார்கள் என்றால், தமிழ்நாட்டை யார் ஆள்வது, யாருடைய ஆட்சியின் கீழ் மானமிக்க தமிழ் மக்கள் வாழ்வது என்ற தேர்தல் நடக்கிற போது எங்களை வீழ்த்துவது என்பது அவ்வளவு எளிதில்லை ராஜா. நீ எத்தனை ஆயிரம் ரூபாயும் கொடு ஓட்டுக்கு, அதை வாங்கி கொண்டு மான தமிழ் மக்கள் எங்கள் கட்சியின் சின்னத்தை தேடி எங்கள் பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்வார்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என் உயிருக்கினிய என் உடன் பிறந்தார்கள், அச்சத்தை கைவிடுங்கள், இல்லை என்றால் உங்கள் லட்சியத்தை கைவிடுங்கள் என்று நம்முயிர் தலைவர் நமக்கு கற்பித்தது உள்வாங்கிக் கொண்ட நீங்கள் துணிந்து நில்லுங்கள், துணிந்து நில்லுங்கள். நாம் கொள்ளையடிக்கப் போகவில்லை, கொலை செய்ய போகவில்லை, திருடப் போகவில்லை, ஊரான் நிலத்தை அபகரிக்க செல்லவில்லை. நம் தாய் நிலத்தை அபகரித்து விடக் கூடாது என்பதற்காக தடுக்க வந்திருக்கிறோம். நிலத்தின் வளத்தை எடுத்து விட்டால் நிலம் பாலைவனமாகிவிடும், ஒன்றும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. எனவே அன்னை நிலம் அரிட்டாப்பட்டி என்பது நம்முடைய தாய் மடி. அதை காப்பது அரிட்டாப்பட்டி மக்களின் கடமை அல்ல. இந்த மண்ணில் மகனாக பிறந்து மானமிக்க தமிழ் தாயின் மாரிலே பால் குடித்த ஒவ்வொரு தமிழ் பிள்ளையினுடைய பிறவி கடமை. ஆகவே ஒருபடி மண்ணை உயிரை கொடுத்தேனும் தொடவிடாமல் தடுப்போம் என்கிற உறுதியை இந்நாளில் ஏற்போம். இது ஒரு போராட்டத்தின் தொடக்கம்தான், ஒரு பேரறிவிப்பு தான். இதை இந்திய நாட்டை ஒன்றிய அரசை ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி, தமிழ்நாட்டை ஆளுகிற ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இந்த கோரிக்கையை புரிந்து கொண்டு, போராட்டத்தின் உணர்வை நாங்கள் வெளிப்படுத்துகிற உணர்வை புரிந்து கொண்டு, இந்த தீர்மானம் வெற்று தீர்மானமாக ஆகாமல் வலிமையுள்ள உயிர்ப்புள்ள தீர்மானமாக மாற்றுங்கள். நீங்கள் நிறைவேற்றிய தீர்மானத்தில் இது ஒன்றாவது வென்ற தீர்மானம் என்று காட்டுங்கள். இன்றைக்கு நம்பாத நாங்கள் அன்று நம்பி உங்களுக்கு வாழ்த்து சொல்லுவோம். இல்லை என்றால் எங்களை களத்தில் இருந்து அப்புறப்படுத்துவது, வீழ்த்துவது, இன்னைக்கு அனுமதி தராமல் ஒரு ஓரத்தில் நிறுத்தியிருக்கிறீர்கள். காவலர்களிடம், கண்ணியமிக்க காவல்துறையிடம் நாங்கள் கேட்டது அனுமதிதானே ஒழிய எங்களுக்கு பாதுகாப்பு அல்ல. ஏனென்றால் இந்த நாட்டுக்கே நானும் நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகளும் தான் பாதுகாப்பு.
எங்களுக்கு என்ன பாதுகாப்பு? எங்களுக்கு என்ன பாதுகாப்பு? காவல்துறையின் உரிமைக்கும் சேர்த்து போராடுகிற பிள்ளைகள் நாங்கள் தான். எங்களுக்கு அனுமதி தராத, அனுமதியை மறுத்த காவல்துறையில் அவர்களுடைய வாரிசுகள், அவருடைய சந்ததியினர்களும் நல்ல காற்று, நல்ல தண்ணீர், நல்ல உணவு கிடைத்து வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீதியில் நின்று நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த மேடை இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மேடைதான். எங்கள் தலைவர் எங்களுக்கு சொன்னார், பிரிட்டிஷ்காரர்கள் நம்மளை அடக்கி ஆண்டார்கள், அடிமைப்படுத்தி ஆண்டார்கள். ஆனால் சுதந்திரம் கேட்டு போராடினோம், போராடுவதற்கான அனுமதியவாது தந்தார்கள். அந்த குறைஞ்சபட்ச ஜனநாயகமாக அவர்களிடம் இருந்தது. விடுதலை பெற்ற நாட்டில் இவர்களில் அந்த ஜனநாயகமும் இல்லை. இவர்களும் போராட மாட்டார்கள், போராடவும் நம்மளை விட மாட்டார்கள். ஆனாலும் இந்த மேடை வரலாற்று சிறப்புமிக்க மேடை. இந்த மேடையில் நின்று பேசிய சீமானும் அவன் தம்பி தங்கைகளும் தான் தமிழ்நாட்டின் சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே ஏறி நின்று அதன் கொடியை ஏற்றி ஒரு நாள் இந்த நாட்டுக்கு மக்களுக்குமான பாதுகாப்புக்கான சட்டத்தை நிறைவேற்றினார்கள் என்ற வரலாற்று பதிவு வரும். அதனால் என் தம்பிகள் இந்த மேடையை ஆவணப்படுத்தி வையுங்கள். அன்று ஒரு நாள் என் தங்கைகள் எல்லாம் என் தம்பிகள் எல்லாம் உறுதிமொழி எடுக்கும் போது, நீதானே என்னை அந்த இந்த குட்டியானையில ஏத்தி விட்ட பையன், நீதானே நீதானே தம்பி. புரட்சி என்பது ஒரு தலைகீழ் மாற்றம். மேலே இருப்பது கீழே வரும், கீழே இருப்பது மேலே போகும். வீதியில் நின்று கத்துக்கொண்டிருக்கிற நாங்கள் வீதியில் நின்று கத்துக்கொண்டிருக்கிற நாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவோம். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற நீங்கள் ஒரு நாள் வீதிக்கு வருவீர்கள். இதற்கு பெயர்தான் புரட்சி. இதுக்கு உறுதியாக நடக்கும். ஏனென்றால் புரட்சி எப்போதும் வெல்லும், சரியானது வென்றே தீரும். நாங்கள் சரியானவர்கள், சரியாதின் பக்கம் நிற்பவர்கள். எளிதானதை செய்யாதீர்கள் மக்களே, சரியானதை செய்யுங்கள். இன்றைக்கு சிறிய கூட்டம் என்று கருதாதீர்கள். சிறிய கூட்டம் என்று உருவத்தில் சிறிய நங்கூரம் தான் பெரிய கப்பலை நிறுத்துகிறது. சிறிய எறும்புதான் அவ்வளவு பெரிய யானையின் காதில் நுழைந்தால் என்ன செய்வதென்று யானை கிளி பிடித்து சுத்துகிறது. ஒரு சின்ன பைய சீமான், அவனை சகிக்க முடியல. ஆடிய வெளியிடுறது, வீடிய வெளியிடுறது. கட்சியிலிருந்து ஒருத்தனை நான் போடான்னு விரட்டி விடுறேன். அவனை கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறது, நான் தூ அப்படின்னு துப்புறேன். அந்த எச்சியில் எடுத்து கட்சி வளர்த்துக்கிட்டு திரியுறா நீ. அதை வச்சுக்கிட்ட இதுக்கு 2 அமைச்சர், இதுக்கு நாங்களே ஒரு புரோக்கர் பாய் அனுப்பி விட்டுருக்கோம். அது போய் உட்காந்துக்கிட்டேன். 50 பேர் கட்சியில சேர்ந்தார்கள், 80 பேர் பாத்துக்கடா டேய், திமுகவே நான் தான் வளர்க்க வேண்டியது இருக்கு. ஏய், நாட்டுல ஆட்சி அதிகாரத்தில் இருக்க கட்சியவே நான் தான் வளர்க்க வேண்டியது இருக்கு. 2 பேர் நான் விரட்டின காவாலி 2 பேர் உட்காந்துருக்கான். மீதி 50 பேர் அவன் கட்சியில இருந்து கூட்டி பின்னாடி உட்கார வச்சுக்கிட்டு 50 பேர் சேர்ந்துட்டான், 80 பேர் சேர்ந்துட்டான். அதிகபட்சம் இன்னும் 1.5 ஆண்டு, அதுக்கப்புறம் யார் ஆட்டம் பெருசா இருக்குன்னு பாத்துருவோம். உண்மையிலேயே இந்த மண்ணும் மக்களும் மான தமிழ் மக்களின் நிலம் என்றால் சத்தியத்திற்கு நிற்கிற பிள்ளைகள் நாங்கள் சத்தியமாக வெல்வோம். இதுல எந்த மாற்றமும் இல்லை, எந்த மாற்றமும் இல்லை. அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிதங்கைகள், பேரன்பு என் பெற்றோர்கள், பேரன்புமிக்க என் பெற்றோர்கள், நம்பிக்கையோடு இருங்கள். நாம் வெல்லுவோம். இந்த துயரங்களை துன்பங்களை தூர தள்ளுவோம். அரிட்டாப்பட்டி அல்ல, அன்னை தமிழ் நிலத்தில் எந்த நச்சுத்திட்டங்களையும் நுழைய விடாமல் உங்கள் பிள்ளைகள் தற்காத்து நின்று போராடுவோம். இந்த உறுதியை இந்த நிலத்திலிருந்து உங்களுக்கு தருகிறேன். 4 எப்போதும்.